அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் P G T R B அலகு இரண்டில் இருக்கக்கூடிய பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் ஒன்றான நாலடியார் பற்றி தான் பார்க்க போகிறோம். முதல்ல நாலடியார் பற்றி சின்னதாக ஒரு விளக்கம் பார்த்துட்டு அதுக்கப்புறமா அதிலிருந்து சில வினாக்களையும் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாலடியார் பதினெண் கீழ்கணக்கு நூல் தொகுப்பை சேர்ந்த ஒரு தமிழ் நீதி நூல். இது நான்கு அடிகளை கொண்ட வெண்பாக்களால் ஆனது. இது சமண முனிவர்களால் இயற்றப்பட்ட நானூறு தனி பாடல்களின் தொகுப்பாக கருதப்படுகிறது. இதனால் இது நாலடி நானூறு எனவும் பெயர் பெறும். வேளாண் வேதம் என்ற பெயரும் உண்டு. பல நேரங்களில் இது புகழ்பெற்ற தமிழ் நீதி நூலான திருக்குறளுக்கு இணையாக பேசப்படும் சிறப்பை பெற்றுள்ளது. ஆலும் வேலும் பல்லுக்குருதி, நாலும் இரண்டும் சொல்லுக்குருதி என்னும் பழமொழியில் நாலு என்பது நாலடியாரையும் இரண்டு என்பது திருக்குறளையும் குறிக்கும். பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் உள்ள ஒரே தொகை நூல் நாலடியார் ஆகும். வாழ்க்கையின் எளிமையான பொருட்களை உவமைகளாக கையாண்டு நீதி புகட்டுவதில் நாலடியார் தனித்துவம் பெற்று விளங்குகிறது. இந்நூலினை ஆங்கிலத்தில் ஜி யு போப் மொழிபெயர்த்துள்ளார். பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் அறம், பொருள், இன்பம் என்னும் முப்பொருள்களையும் குறைந்த அடிகளில் சிறப்புற நான்கு அடிகளுக்கு மிகாமல் உரைப்பது பதினெண் கீழ்கணக்கு நூல்களின் இயல்பாகும். சங்ககால சான்றோர்கள் பட்டறிந்த உண்மைகளையே பிற்கால புலவர்கள் நீதி கருத்துக்களாக போற்றினர். நீதி நூல்களில் இலக்கிய சுவையும் கற்பனையும் குன்றி தோன்றினாலும் அவை மக்களின் வாழ்வை செம்மைப்படுத்தும் சீரிய தொண்டினை செய்கின்றன. பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் திருக்குறள், நாலடியார், நான்மணிக்கடிகை, இனியவை நாற்பது, இன்னா நாற்பது, திரிகடுகம், ஆசாரக்கோவை, சிறுபஞ்ச மூலம், பழமொழி, முதுமொழி காஞ்சி, ஏலாதி என்கின்ற பதினோரு நூல்களும் நீதி நூல்கள் ஆகும். திருக்குறளும் நாலடியாரும். நீதிகளை கூறுவதில் திருக்குறளும் நாலடியாரும் ஏறக்குறைய ஒரே முறையை பின்பற்றுகின்றன. திருக்குறளைப் போன்றே நாலடியாரும் அறத்துப்பால், பொருட்பால், காமத்துப்பால் என்னும் முப்பிரிவுகளை உடையதாக விளங்குகின்றது. திருக்குறள் இரண்டு அடிகளில் சொல்ல நாலடியார் நான்கு அடிகளில் சொல்கிறது. திருக்குறள் ஒரே ஆசிரியரால் இயற்றப்பட்டது. நாலடியாரோ சமண முனிவர்கள் நானூறு பேர் பாடிய வெண்பாக்களின் தொகுப்பாகும். நாலடியாரை தொகுத்து அதிகாரம் வகுத்தவர் பதுமனார். முப்பாலாக பகுத்தவர் தருமர். இயற்றப்பட்ட காலம் சங்கம் மருவிய காலம், கிபி இருநூற்றி ஐம்பதை ஒட்டிய காலம். ஆலும் வேலும் பல்லுக்குருதி, நாலும் இரண்டும் சொல்லுக்குருதி.
சொல்லாய்ந்த நாலடி நானூறும் நன்கு இனிது பழகு தமிழ் சொல்லருமை நாலிரண்டில் என்கிற கூற்றுக்கள் இதன் பெருமையை திருக்குறளுக்கு இணையாக எடுத்தியம்புவன. நாலடியார் பாடல்களின் எண்ணிக்கை கடவுள் வாழ்த்து அறத்துப்பால் நூற்றி முப்பது பாடல்கள், பதிமூன்று அதிகாரங்கள். பொருட்பால் இருநூற்றி நாற்பது பாடல்கள், இருபத்தி நான்கு அதிகாரங்கள். காமத்துப்பால் முப்பது பாடல்கள், மூன்று அதிகாரம். மொத்தம் நானூறு பாடல்கள், நாற்பது அதிகாரங்கள் ஆகும். நாலடியாரின் வேறு பெயர்கள்: நாலடி நானூறு, வேளாண் வேதம். நாலடியாரை தொகுத்தவர் யார்? பதுமனார். நாலடியாரை இயற்றியவர் யார்? சமண முனிவர்கள். நாலடியாரின் பாடல் எண்ணிக்கை மொத்தம் எத்தனை? நானூறு பாடல்கள். நாலடியாரில் அறத்துப்பாலில் உள்ள அதிகாரங்களின் எண்ணிக்கை மொத்தம் எத்தனை? பதிமூன்று. நாலடியாரில் பொருட்பாலில் உள்ள அதிகாரங்களின் எண்ணிக்கை மொத்தம் எத்தனை? இருபத்தி நான்கு. நாலடியாரில் காமத்துப்பாலில் உள்ள அதிகாரங்களின் எண்ணிக்கை மொத்தம் எத்தனை? மூன்று. நாலடியாரில் உள்ள மொத்த அதிகாரங்களின் எண்ணிக்கை நாற்பது. நாலடியாரை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் ஜி யு போப். பதினெண் கீழ்க்கணக்கு நூல்களில் பலரால் பாடப்பெற்ற பாடல்களை கொண்ட நூல் எது? நாலடியார். நாலடியாரில் இடம்பெறும் குறுநில தலைவர் யார்? பெருமுத்தரையர். நாலடியாரில் இடம்பெறும் இயல்களின் எண்ணிக்கை எத்தனை? பன்னிரண்டு. நாலடியாரை நக்கீரர் பாடியதாக கூறும் உரையாசிரியர் யார்? யாப்பெருங்கல உரையாசிரியர். திருக்குறள் விளக்கம் என கொள்ளப்படும் நூல் எது? நாலடியார். நாலடியாருக்கு உரை கண்டவர்கள் யார்? பதுமனார், தருமர். நட்புக்கு கரும்பை உவமையாக கூறும் நூல் எது? நாலடியார். குறளுக்கு இணையாக வைத்து பார்க்கப்படும் நூல் எது? நாலடியார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.